மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்குவதாக உறுதியளித்தார்கள். அதன்படி தற்போது படிப்பில் முதல் பரிசு பெற்ற 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு, முதல் பரிசு பெற்ற மாணவ மாணவிகளுக்கு ரூபாய் 500 வீதம் எட்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது.
நமது பள்ளியின் பழைய மாணவர் திரு பத்மநாதன் ஐயா அவர்களும் மற்றும் வெள்ளையன் அண்ணாச்சி அவர்களும் இங்கு படித்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக போன வருடம் ஆண்டு விழாவில் கலந்து கொள்ளும்போது திரு பத்மநாதன் அண்ணாச்சி படிக்கின்ற குழந்தைகளுக்கு ரூபாய் நான் வந்து உதவி செய்வதாக கூறி அண்ணன் அந்தோணி ஜெயராஜன் அண்ணன் மூலமாக ரூபாய் 4000 கொடுத்துள்ளார்கள். எனவே அனைவரும் கரவொலி எழுப்பி அவர்களுக்கு நன்றி சொல்வோம். இதன் விளைவாக 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவிகளுக்கு, முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு இப்பொழுது பரிசு வழங்கப்படுகிறது. முதல் பரிசாக நம்முடைய மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அவர்கள் 1ஆம் வகுப்பு மாணவிக்கு கொடுப்பார்கள்.
1ஆம் வகுப்பு படிப்புக்கான முதல் பரிசு அக்ஷயா. 2ஆம் வகுப்பு முதல் பரிசு பெறும் மாணவர் சுயாஸ்.
அவர்களுக்கு நமது வட்டார கல்வி அலுவலர் ஐயா பாப் தேசாய் அவர்கள் வழங்குவார்கள்.
3ஆம் வகுப்பு முதல் பரிசு அஜித் மாறன்.
அவர்களுக்கு நமது வட்டார கல்வி அலுவலர் ஐயா திரு மாணிக்கராஜ் அவர்கள் வழங்குவார்கள்.
4ஆம் வகுப்பு முதல் பரிசு தர்சனா.
அவர்களுக்கு நம்முடைய பள்ளியின் தாளாளர் தந்தை அவர்கள் வழங்குவார்கள்.
6ஆம் வகுப்பு முதல் பரிசு சுபிக்ஷா.
அவர்களுக்கு நம்முடைய ஆலய நிர்வாகத் தலைவர் திரு அந்தோணி ஜெயராஜன் அண்ணன் வழங்குவார்கள். ஓடியா, ஓடியா.
5ஆம் வகுப்பு முதல் பரிசு பிரசிதா.
அவர்களுக்கு தனராஜன் அண்ணன் அவர்கள் வழங்குவார்கள்.
ஏழாம் வகுப்பு முதல் பரிசு ஜெயபாலன்.
அவர்களுக்கு நம்ம பள்ளியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற நம்முடைய ஆசிரியை, பாசமிகு ஆசிரியை திருமதி அலெக்சாண்டர் ரவி ஜான்சன் அவர்கள் வழங்குவார்கள்.
எட்டாம் வகுப்பு முதல் பரிசு சுதன்.
அவர்களுக்கு புனித அந்தோணியார் RC நடுநிலைப்பள்ளியின் தலைமை ஆசிரியை அருட்சகோதரி அரும்பு சிஸ்டர் அவர்கள் வழங்குவார்கள். இந்த நேரத்தில் நாம் பத்மநாதன் அண்ணனை நினைவு கூறி அவங்களுடைய அம்மா அப்பாவை நினைவு கூறுகிறோம். ஏன்னா சொந்த ஊர் பிச்சிவிளை, நம் பள்ளியில் படித்தவர் என்பது மிகவும் பெருமைக்குரிய விஷயம். இதே மாதிரி நம் பள்ளியில் படித்தவர்கள் ஆண்டு விழாவுக்கு வருடந்தோறும் என்ன செய்யலாம், கொடுக்கலாம். முடிவு பண்ணிக்கோங்க. நன்றி.
அன்புக்குரிய மாவட்ட கல்வி அதிகாரி அவர்களே, தொடக்க கல்வி அதிகாரி அவர்களே மற்றும் மேடையில் வீற்றிருக்கின்ற அனைத்து ஆன்றோர்களே, பெரியோர்களே, இந்த பள்ளியின் தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, அன்பார்ந்த மக்களே, இந்த பிள்ளைகளின் அன்பு பெற்றோரே, உங்கள் அனைவரையும் எம் பள்ளியின் சார்பாக வருக வருக என்று இந்த விழாவிற்கு வரவேற்கின்றேன். இந்த பிச்சிவிளை இந்த பள்ளிக்கூடம் இது எத்தனையோ மனிதர்களை கடந்து வந்திருக்கும். எனக்கு தெரியும். நான் எத்தனை இங்கே உட்கார்ந்துருக்கோம், நிறைய பேர் இங்கே தான் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானே? இங்கே உட்காந்துருக்கோம் எத்தனை பேர் இங்கே படித்தவங்க கை தூக்க பார்ப்போம். நிச்சயமாக நிறைய பேருடைய வாழ்வில் ஒளியேற்றிய ஒரு இடம். நான் இங்கே இருக்கிறவங்க எல்லாத்தையும் விட வயசுல நான் சின்ன பையன்தான். ஆனால் இந்த பள்ளியினுடைய நிர்வாகி அப்படிங்கிற ஒரு முறையில் நான் உங்களோட பேச வந்திருக்கின்றேன். இந்த இடத்துல இந்த பள்ளி ஆண்டு விழாவிலே நிறைய காரியங்கள் நான் இன்னைக்கு காலையில் மாணவர்கள்ட்ட பேசும்போது 3 காரியங்களை அவங்களுக்கு எடுத்துரைத்தேன். ஒரு பள்ளிக்கூடம் ஒரு மாணவனுக்கு எதையெல்லாம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்களை காலையில் சொல்லும்போது 3 காரியங்களை சொன்னேன். ஒன்று, பிள்ளைங்க யாராவது சொல்லுங்க பார்ப்போம். காலையில் பேசும்போது 3 சொன்னேன். என்னதெல்லாம் சொன்னேன்? ஒழுக்கம், விளையாட்டு, கல்வி. இந்த மூன்றும் ஒரு பள்ளிக்கூடம் ஒரு மாணவனுக்கு நிச்சயமாக கொடுக்கும். நான் இந்த பிச்சிவிளை இந்த புனித அந்தோணியார் RC நடுநிலைப்பள்ளி நிச்சயம் இதை ஒவ்வொரு மாணவனுக்கும் கொடுத்திருக்கும் என்று நினைக்கின்றேன், நம்புகின்றேன். நிச்சயம் இங்கு பணியாற்றிய எத்தனையோ ஆசிரியர்கள், இங்கு படித்த மாணவ செல்வங்கள் இங்கே இருக்கின்றீர்கள், உங்களுக்கு தெரியும். நிச்சயம் அந்த பிச்சிவிளை இந்த கிராமம், இந்த பள்ளி உங்களுக்கு அதை கொடுத்திருக்கும் என்பதை நினைத்து நான் நிச்சயம் நிர்வாகி என்ற முறையிலே பெருமை அடைகின்றேன். மீண்டும் இது உங்கள் பள்ளி, உங்களுக்காக உருவாக்கப்பட்ட பள்ளி என்பதை நினைவில் வைத்துக் கொள்வோம். இந்த சுற்று வட்டார பகுதியில் எத்தனையோ பள்ளிகள் வந்திருந்தாலும் முதன் முதலாக இந்த இடத்திலே ஒரு கல்வி ஒளியை ஏற்றி வைத்த ஒரு பள்ளி என்பதை மறக்க வேண்டாம். ஆகவே இது உங்கள் பள்ளி, இது உங்களுக்காக நாங்கள் ஏற்படுத்திய பள்ளி என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆகவே தொடர்ச்சியாக உங்களுடைய குழந்தைகளை இந்த பள்ளிக்கு அனுப்ப நான் நிச்சயமாக நான் இருக்க போகின்ற காலம் வரை இந்த பள்ளியை நல்ல முறையில் கொண்டு வருவேன் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. இந்த பள்ளி மட்டுமல்ல, மற்ற பள்ளிகளையும் நல்ல முறையில் கொண்டு வருவேன் என்ற நம்பிக்கையோடு நான் உங்களுக்கு வாக்களிக்கின்றேன். உங்களுடைய பிள்ளைகளை இந்த பள்ளிக்கு தாராளமாக அனுப்பி வையுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு தேவையான கல்வி, ஒழுக்கம், விளையாட்டு மற்றும் அனைத்து திறமைகளையும் நாங்கள் கற்றுக் கொடுப்போம். எங்கள் ஆசிரியருடைய துணையோடு நிச்சயம் அது உங்களுக்கு நடக்கும் என்பதை நான் உறுதியளிக்கின்றேன். இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
விளையாட்டு விழாவின் போது தலைமை பொறுப்பேற்று சிறப்புரை ஆற்றிய நம்முடைய தாளாளர் தந்தை அவர்களுக்கு கரவொலி எழுப்பி அனைவரும் நன்றி தெரிவிப்போம். அடுத்து மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அவர்கள், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அவர்கள் திரு தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களை சிறப்புரை ஆற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிறுவனத்தின் பங்கு தந்தை அருள் தந்தை அவர்களுக்கும் மற்றும் அறங்காவலர் குழு செயலாளர்களுக்கும் மற்றும் இப்பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மாலை வணக்கம். இந்த பள்ளி ஒரு 100 ஆண்டுகளை கடந்த பள்ளி என்கின்ற பெருமை உடையது. நிறைய மாணவர்கள் போட்டிகளில் கலந்து கொண்டு நிறைய பரிசு பெற்றுள்ளார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். இந்த தலைமை ஆசிரியர் 38 வருடங்களாக கல்வி பணியில் உள்ளார். 38 வருடம் கல்வி பணி என்பது அவ்வளவு ஈஸியான ஒரு வேலை இல்லை. அவங்களுக்கு ஒரு ஆண்டவன் கொடுத்த பரிசு தான் அது. அதுவும் வருஷம் வருஷம் நிறையா சிறப்பாக செய்வாங்க. நாங்கள் சிறப்பாகவும் அந்த நிகழ்ச்சியெலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த மாணவர்களுக்கு நல்லா டான்ஸ்லாம் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வாழ்த்து கூறி இப்பள்ளி மேலும் மேலும் வளர வேண்டி வாழ்த்தி இவ்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி ஐயா. உங்களுடைய ஆசீர் எங்களுக்கு நிலைத்து இருக்கட்டும். மீண்டும் எங்களுடைய வெற்றி பயணம் தொடரும் என்று உறுதி கூறுகிறோம். அடுத்து படிப்புக்கான பரிசுகள்.
இப்பள்ளி தலைமை ஆசிரியர் 38 வருடங்களாக பணிபுரிந்து தற்போது இப்பள்ளி பணியிலிருந்து ஓய்வு பெறும் தலைமை ஆசிரியருக்கு மாவட்டத்தின் சார்பாக ஒரு பொன்னாடை. அதனை அடுத்து வட்டார கல்வி அலுவலர் பாபுகேஷ் அவர்கள் இப்பள்ளியின் தலைமை ஆசிரியருக்கு பொன்னாடை போர்த்தி தனது அன்பை வெளிப்படுத்துவார். அடுத்து வட்டார கல்வி அலுவலர் மாணிக்கராஜ் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்.
படிப்புக்கான பரிசுகள் வழங்குதல். குழந்தைகள் அனைவரும் வரிசையாக சீக்கிரமாக வரவும். டீச்சர்ஸ் ரெடி பண்ணி விடுங்க சீக்கிரம். முதல் படிப்புக்கான அனைத்து பரிசுகளையும் நம்முடைய மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஐயா அவர்கள் இப்பொழுது குழந்தைகளுக்கு வழங்குவார்கள்.
ஒன்றாம் வகுப்பு முதல் பரிசு அக்ஷயா, இரண்டாம் பரிசு பட்டுயாழினி. இரண்டாம் வகுப்பு முதல் பரிசு சுயாஸ், இரண்டாம் பரிசு இளமாறன். இரண்டாம் வகுப்பு முதல் பரிசு சுயாஸ், இரண்டாம் பரிசு இளமாறன். மூன்றாம் வகுப்பு முதல் பரிசு அஜித் மாறன், இரண்டாம் பரிசு சிவசங்கரி. நான்காம் வகுப்பு முதல் பரிசு தர்சனா, இரண்டாம் பரிசு மோசிகா. ஐந்தாம் வகுப்பு முதல் பரிசு பிரசிதா, இரண்டாம் பரிசு மணிகண்டன். ஆறாம் வகுப்பு முதல் பரிசு சுபிக்ஷா, இரண்டாம் பரிசு சசிதரன். ஆறாம் வகுப்பு முதல் பரிசு சுபிக்ஷா, இரண்டாம் பரிசு சசிதரன். ஏழாம் வகுப்பு முதல் பரிசு ஜெயபாலன், இரண்டாம் பரிசு சக்திகா. எட்டாம் வகுப்பு முதல் பரிசு சுதன், இரண்டாம் பரிசு முத்துப்பிரியா.
பரிசுகள் வழங்கி மாணவர்களை உற்சாகப்படுத்திய தூத்துக்குடி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக விளையாட்டுக்கான பரிசுகள்.
ஐயா பாப்பூஸ் அவர்கள் வழங்குவார்கள்.
ஒன்றாம் வகுப்பு முயல் ஓட்டத்தில் முதல் பரிசு அக்ஷயா, இரண்டாம் பரிசு பிரத்திசா. அடுத்து இரண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான தனி விளையாட்டு முறுக்கு கடித்தல் முதல் பரிசு சுயாஸ், இரண்டாம் பரிசு வர்சனா கீதன். மூன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான தனி விளையாட்டு குளிர்பானம் அருந்துதல் முதல் பரிசு சத்யா, இரண்டாம் பரிசு அஜித் மாறன். நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான தனி விளையாட்டு பலூன் ஊதி உடைத்தல் முதல் பரிசு ஹரிதா, இரண்டாம் பரிசு ஸ்ரீஹரிணி. பரிசுகள் வழங்கி உற்சாகப்படுத்திய வட்டார கல்வி அலுவலர் திரு பாப்கயஸ் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள 6 முதல் 7 வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்க திருச்செந்தூர் வட்டார கல்வி அலுவலர் திரு மாணிக்கராஜ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறோம். 6 மற்றும் 7ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தனி விளையாட்டு பந்து கடத்துதல் முதல் பரிசு தினேஷ்குமார், இரண்டாம் பரிசு மதன்குமார். அடுத்து 7 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தனி விளையாட்டு ஷட்டில் ரன் முதல் பரிசு ஜெயபாலன், இரண்டாம் பரிசு சுரேந்தர். பரிசுகள் வழங்கிய வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பரிசுகள் வழங்க தாளாளர் தந்தை அவர்களை அன்போடு அழைக்கிறோம். 6 மற்றும் 7ஆம் வகுப்பு மாணவிகளுக்கான தனி விளையாட்டு பின்னோக்கி நடத்தல் முதல் பரிசு அக்ஷிதா, இரண்டாம் பரிசு சுபிக்ஷா. 7 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவிகளுக்கான தனி விளையாட்டு பந்து சேகரித்தல் முதல் பரிசு தீபிகா, இரண்டாம் பரிசு சக்திகா. பரிசுகள் வழங்கிய தாளாளர் தந்தை அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தது குழு விளையாட்டுக்கான பரிசுகள். 1 முதல் 3ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்க அருட்சகோதரி அரும்பு அவர்களை அன்போடு அழைக்கிறோம். 1ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான குழு விளையாட்டு கொடி கடத்துதல் வெற்றி பெற்ற மாணவர்கள் தமிழினியன், பட்டியாளினி, மாரீஸ்வரி, ராவணன். தமிழினியன், பட்டியாளினி, மாரீஸ்வரி, ராவணன்.
அடுத்து 2 மற்றும் 3ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான குழு விளையாட்டு பந்து கடத்துதல். முதல் பரிசு வெற்றி பெற்ற குழுவினர் சுயாஸ், இளமாறன், சத்யா, மகாவிஷ்ணு, சுபிக்சன். பரிசுகள் வழங்கிய அருட் சகோதரி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான குழு விளையாட்டுகளுக்கான பரிசுகளை வழங்க குலசேகரப்பட்டினம் தலைமை ஆசிரியர் அருட் சகோதரி செபஸ்தி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கான குழு விளையாட்டு பாம்பு ஓட்டம் வெற்றி பெற்ற குழுவினர் தர்சனா, ஸ்ரீஹரிணி, மகாவிஷ்ணு, மணிகண்டன், இசைக்கவின், மோசிகா, பிரசிதா. அனைவரும் கரவொலி எழுப்பி மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பரிசுகள் வழங்கிய அருட் சகோதரி அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக 6, 7 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவிகளுக்கான குழு விளையாட்டுக்கான பரிசுகளை வழங்க நமது ஆலய நிர்வாக தலைவர் திரு அந்தோணி ஜெயராஜன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். வெற்றி பெற்ற குழுவினர் தீபிகா, தர்சினி, சுபிக்ஷா, சக்திகா, முத்துப்பிரியா, அபிநயா, அஸ்வினி, பிளஸ்ஸிங். அனைவரும் கரவொலி எழுப்பி மாணவிகளை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். பரிசுகள் வழங்கிய திரு அந்தோணி ஜெயராஜன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக 6, 7 மற்றும் 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான குழு விளையாட்டுகளுக்கான பரிசுகளை வழங்க வருமாறு திரு தனராஜன் அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். குழு விளையாட்டில் வெற்றி பெற்ற குழுவினர் மதன், நிரஞ்சன், சுரேந்தர், மதன்குமார், தர்ணீஸ், பாரத், ஸ்ரீவரன், சூர்யா.
அனைவரும் கரவொலி எழுப்பி உற்சாகமா பாருங்க. இந்த வாய்ப்பு திரும்ப கிடைக்குமா? கிடைக்காது. இந்த வாய்ப்பு இன்னைக்கு நல்லா பயன்படுத்துங்க. உற்சாகமா கை தட்டுங்க பாப்போம், எல்லாரும் பார்க்கலாம். கை தட்டுங்க, ஓங்கி தட்டுங்க பாப்போம். Very good, super super.
அடுத்தது பொதுமக்களுக்கான ஓப்பன் டு ஆல் காம்படிஷன். பரிசு வழங்க ஓய்வு பெற்ற ஆசிரியை திருமதி அலெக்சாண்ட்ரியா ரெமி ஜான்சிராணி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். முதல் பரிசு ஆசிரியர் சந்தனகனி ஆசிரியர் அவர்கள், இரண்டாம் பரிசு தேவி ஆசிரியர் அவர்கள்.
பரிசுகள் வழங்கிய ஆசிரியர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நடனம்.